1999ஆம் ஆண்டு இலங்கையில் இருக்கின்ற புதிய பிரதேச செயலகங்களை உருவாக்குவதற்காக பொது நிர்வாக அமைச்சினால் நியமிக்கப்பட்ட பணம் பலன கமிஷன் அறிக்கையின் பிரகாரம் இந்த நாட்டிலே 8 புதிய பிரதேச செயலகங்களை உருவாக்குவதற்கு சிபாரிசு செய்யப்பட்டு 13/7/2000 ஆண்டு இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே அந்த அமைச்சரவையிலே தீர்மானிக்கப்பட்டு அந்த 8 பிரதேச செயலகங்கள் உருவாக்கப்பட்டு இன்று வரை 25 வருடங்களாக கடமை செய்து வருகிறது. அவைகளிலே 6 பிரதேச செயலகங்கள் ஏற்கனவே வர்த்தமானி மூலம் பிரகடனம் செய்யப்பட்டு எல்லைகள் வரையறுக்கப்பட்டு கடமை செய்கின்ற போதிலும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கென்று சிபாரிசு செய்யப்பட்ட கோரளை பற்று மத்தி, கோரளை பற்று தெற்கு இந்த 2 பிரதேச செயலகங்களும் இன்னும் அது வர்த்தமானி மூலம் பிரகடனம் செய்யப்படவில்லை. ஆகவே கடந்த 25 வருடங்களாக இப்பிரதேச செயலாளர்கள் தங்களுடைய எல்லைகளிலே பிரதேசங்களுடைய எல்லைகள் தெரியாமல் ஒவ்வொரு சாதாரண குடிமகனும் தன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்காகவும் கோரளைப்பத்து மத்தியிலே இருக்கின்ற ஒருவர் தன்னுடைய ஒரு பிரச்சனைக்கு கோரளைப்பத்து மத்திக்கு சென்றால் இங்கு செய்ய முடியாது, நீங்கள் வாகரைக்கு போகுங்கள் சொல்வார்கள். சிலர் வாகரை பிரதேச செயலகத்துக்கு போகின்ற போது நீங்கள் கிரான் பிரதேச செயலகத்துக்கு போங்கள் சொல்கிறார்கள். அந்த மக்கள் 25 வருடங்களாக தங்களுடைய ஒவ்வொரு ஒரு சின்ன ஒரு காணி பிரச்சனையை கூட தீர்த்து கொள்ள முடியாமல் அலைந்து திரிகின்ற ஒரு அவல நிலை இருக்கிறது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இன்று இந்த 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 பனம்பலன கமிஷன் அந்த வார்த்தாவ அடிப்படையிலே அந்த கமிஷன் ரிப்போர்ட்டின் படி நீங்கள் அந்த எதை அமைச்சரவை தீர்மானித்ததோ அந்த அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் இந்த பிரதேச செயலகங்கள் இயங்குவதற்கு நீங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அவற்றை வர்த்தமானி மூலம் பிரகடனம் செய்து அந்த செயலகங்கள் நீங்கள் உருவாக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று நாங்கள் பத்திரிகை செய்திகள் ஊடாக அறிந்தோம். நேற்றைய அமைச்சரவை கூட்டத்திலே ஒரு புதிய இந்த 2012 2020 ஆண்டு நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுக்களுடைய அறிக்கைகளை மீளாய்வு செய்து அது தொடர்பான அறிக்கைகளை சமர்ப்பதற்காக ஒரு குழு, ஒரு டீலிமிட்டேஷன் கமிட்டி நியமிக்கப்படுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியதாக இன்று நாங்கள் செய்திகளில் பார்த்தோம். நாங்கள் அதனை பாராட்டுகின்றோம். ஆனால் இதனூடாக 25 வருடங்களுக்கு முன்பு எல்லா இனங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த பணம் பலன கமிஷனுடைய வார்த்தாவினுடைய அந்த கமிஷனுடைய அறிக்கை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே சில வேளைகளில் அந்த இதற்கான காலதாமதம் ஏற்படுமாக இருந்தால் அதற்கு முன்பு எவ்வாறு நிலைமை இருந்ததோ அந்த நிலைமையிலே செயற்பாடு இருக்க வேண்டும்.
Honorable member, your time is up.
அப்போதுதான் அதனை நியாயப்படுத்த முடியும். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இனங்களுக்கு இடையிலே எந்த முரண்பாடுகளையும் நாங்கள் வளர்த்துக் கொள்ளக்கூடாது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழ் மக்களும் முஸ்லீம்களும் மிகவும் ஒற்றுமையாக இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் கடந்த காலங்களை விடவும். இந்த காலகட்டத்திலே நாங்கள் இனங்களுக்கிடையிலே முரண்பாடு ஏற்படாத வகையிலே கலந்துரையாடல்களின் மூலம் இந்த பிரச்சனைக்கு கௌரவ அமைச்சர் அவர்கள் நீங்கள் தீர்வு காண வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
எனக்கு முன்பாக பேசிய எங்களுடைய பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் அவர்கள் இந்த இரண்டு இனங்களுக்கு இடையிலே ஒற்றுமையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். இருந்தாலும் கௌரவ உறுப்பினர்களே, இந்த விடயம் தொடர்பாக இது ஒரு சமூக மட்டத்துடைய ஒரு பிரச்சனையாக உருவாக்கினத்தினுடைய பின்புலமே தேசிய மக்கள் சக்தியினுடைய ஓட்டமாவடி பிரதேச சபை உறுப்பினருக்கு தான் சேரும். அவர்கள் மூவர் தான் இதுக்கு உண்ணாவிரதம் இருக்க போறோம் என்று சொன்னார்கள். அப்பவே நான் கேட்டேன், எதுக்கு அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட வேண்டும், அரசாங்கத்திலே இருக்கிறவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுறது முதலாவது முறையாக நான் வரலாறிலே கேள்விப்பட்டது இந்த அரசாங்கத்தின் கீழே தான். ஓட்டமாவடி பிரதேச சபையிலே உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டார்கள். அப்ப அதனை எடுத்து இது அதே போல நாங்கள் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவருக்கு நாங்கள் சொல்ல வேண்டும், நாங்கள் இந்த இரண்டு சமூகங்களும், அதாவது இலங்கை தமிழரசு கட்சியும் சரி, நாங்கள் இந்த இரண்டு சமூகங்களும் ஒற்றுமையாக கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் வாழ வேண்டும் என்றதுக்காக பல இடங்களிலே பல பேச்சுவார்த்தையிலே நாங்கள் ஈடுபடுறோம். அவ்வாறான ஒரு சூழலிலே sri lanka முஸ்லிம் காங்கிரஸை சேர்ந்த தலைவர் உட்பட ஏனைய உறுப்பினருக்கும் நான் சொல்ல விரும்பிய விடயம் என்னென்று சொன்னால், கிழக்கு மாகாணத்திலே ஒரு காலம் இருந்தது, இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பேசுவதனூடாகத்தான் தமிழர்கள் அரசியலிலே வளர முடியும், தமிழர்கள் அரசியலில் ஈடுபடலாம். அதே நேரத்திலே தமிழர்களுக்கு எதிராக பேசுவதனூடாகத்தான் இஸ்லாமிய கட்சிகள் சில உறுப்பினர்கள் கடந்த காலத்தில் இருந்தார்கள், அவங்களுடைய அரசியலை முன்னெடுத்தார்கள். மீண்டும் ஒரு முறை அவ்வாறான ஒரு செயல்பாடுகளுக்கு தயவு செய்து இடமளிக்காதீங்கள். நாங்கள் இந்த விடயத்தை பற்றி பேசும் பொழுது தொடர்ச்சியாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை பற்றியும் நாங்கள் பேசி வருகிறோம். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திலே இவ்வாறான குறைபாடு இருக்கின்றது. அதே நேரத்திலே தான் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை பற்றி நாங்கள் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை பற்றி நாங்கள் பேச தயாரில்லை. இந்த விடயத்தை பற்றி பேச வந்தால் தமிழ் மக்கள் சொல்வார்கள், நாங்களும் பேச தயாரில்லை. இதை வைத்துக் கொண்டு கடந்த காலத்திலே இராணுவ புலனாய்வுத்துறை, அரசாங்கம், இப்படி பலர் இதிலே இருந்து லாபம் அடைந்தவர் இருக்கிறார்கள். நாங்கள் மீண்டும் இம்முறை நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களிலே ஒன்றாக நாங்கள் சபைகளை நாங்கள் ஆட்சி அமைத்திருக்கிறோம். இந்த ஒற்றுமை நீடிக்க வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் இதிலே அரசாங்கம் எல்லை நிர்ணய ஆணைக்குழு போட்டெல்லாம் ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் தான் இதுக்கான முடிவை நாங்கள் முன்வைக்க வேண்டும். அரசாங்கம் எந்த ஒரு எல்லை நிர்ணய ஆணைக்குழுவை போட்டாலும் எங்களுடைய மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் போராட்டங்கள் வெடிக்கும், ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும்.
Honorable member, your time is up.
அது Delimitation committee எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழல் வரலாம். அந்த வகையிலே நாங்கள் தான் பேச வேண்டும், நாங்கள் எங்களுக்குள்ளே பேச வேண்டும்.
நாங்கள் எங்களுக்குள்ளே பேசினால் மாத்திரம்தான் இதுக்கான ஒரு தீர்வு ஒன்றை நாங்கள் காண முடியும். அவ்வாறு இல்லாவிட்டால் இது இரு சமூகங்களுக்கு இடையிலான ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். அந்த பிரதேசங்களில் இருக்கிற மக்கள் இதை எதிர்த்து பேசுவார்கள், எங்களுடைய நிலங்களை நாங்கள் தர தயாரில்லை என்று பேசுவார்கள். அப்ப இதை அரசாங்க தரப்பு நீங்கள் இந்த பிரச்சனை ஒரு சமூக மட்ட பிரச்சனை வருவதற்கு முன்பாக நாங்கள் இதை எங்களுக்குள்ளே பேசி தீர்க்கக்கூடிய ஒரு வகையை நீங்களும் அதுக்கான வழிகளை தர வேண்டும். இதிலே இறுதியாக ஒரே ஒரு விடயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன் கௌரவ உறுப்பினர்களே. முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் அதிகாரிகளை குற்றம் சுமத்தியிருந்தார்.
Honorable member, your time is up.
I am winding up. அதிகாரிகளை குற்றம் சுமத்துவது நாங்கள் இந்த இடத்திலே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நீங்கள் நசீர் அகமது அவர்கள் கொண்டு வந்த ஒரு பிரேரணையை பற்றி பேசியிருந்த நீங்கள் அந்த நேரத்தில் உங்களுடைய கட்சியை விட்டு விலகி சென்று அவர் அமைச்சு பதவி எடுத்திருந்தார். அவர் அமைச்சராக இருந்து கொண்டு ராஜபக்சகளை வைத்து ஏன் அந்த அதிகாரிகளை வைத்து செய்து முடியல? நசீர் அகமது அவர்கள் அதிகாரிகளை வைத்து வியாபாரம் செய்தார். உங்களுடைய கட்சியை சேர்ந்த முன்னாள் உறுப்பினர் கல்முனையில் இருக்கிற ஒரு சிலரும் வியாபாரம் செய்தார்கள். அவர் வியாபாரம் செய்யறதுக்கு அதிகாரிகளுடைய உதவி பயன்படுத்தலாம். ஆனா இவ்வாறான விடயங்கள் வரும் பொழுது அதிகாரியுடைய பயங்கரவாதம் என்று அவர் சொல்லியிருந்தார். இதை தயவு செய்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற அரசு அதிகாரிகளை இதிலே நீங்கள் இழுத்து அவர்கள் மீது நீங்கள் குற்றம் சுமக்கக்கூடாது. நீங்களும் ஒரு அமைச்சராக இருந்த நீங்கள் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் அந்த அதிகாரிகளை வைத்து இதை பேசியிருக்கலாம். அந்த வகையிலே தொடர்ச்சியாக இரு இனங்களுக்கும் இடையில முரண்பாடு வரும் வகையாக நாங்கள் நடந்து கொள்ள மாட்டோம். எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற ஏனைய அரசியல் கட்சியிலும் அதை பின்பற்றினால் இரண்டு சமூகங்களும் ஒரு சமாதானமான முறையிலே நாங்கள் ஒன்றாக தொடர்ந்தும் இன்னும் ஐக்கியமாக நாங்கள் வாழக்கூடிய சூழலை உருவாக்குற பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
இன்று அமைச்சரவை ஊடாக ஒரு புதிய எல்லை நிர்ணய ஆணைக்குழுவை நியமிப்பதாக ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் சொல்வதற்கு பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நாங்கள் கேள்விப்படுகிறோம். என்னை பொறுத்த மட்டிலே இந்த விவகாரம் இந்த வேதாளம் முருங்கை மரம் ஏறுற மாதிரி ஒவ்வொரு தடவையும் திரும்ப திரும்ப எல்லை நிர்ணய ஆணைக்குழுக்களை நியமிப்பதன் மூலம் இதை இழுத்தடிக்கின்ற விஷயத்துக்கு நான் உடன்படவில்லை என்பதை முதலில் சொல்ல வைக்க விரும்புகிறேன். ஏனென்றால் ஆரம்பத்திலே பல committees, there was an Andrew Silva commission, there was a Nanayakkara commission, there was this Ponnambalama commission. So every time there has been several such commissions. Now again this government, if you want to not to solve a problem, appoint a committee. Now if you don't want to solve a problem, appoint a commission. Is this the attitude of the government? இதுதான் அரசனுடைய நிலைப்பாடா என்றால் இதிலே மிக தெளிவாக நாங்கள் எல்லோரும் காணுகின்ற ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படாத சில கிராம சேவர் பிரிவுகளை ஒரு பிரதேச செயலகத்துக்கு ஒரு முறையிலும் அடுத்த பிரதேச செயலகத்துக்கு இன்னும் ஒரு முறையிலும் நிர்வகிப்பதற்கு மட்டக்களப்பு மாவட்டத்தின் மாவட்ட அதிகாரிகள் அனுமதித்திருக்கிறார்கள் என்பது மிக மோசமான அநீதி என்கின்ற விவகாரத்தின் அடிப்படையிலே தான் இன்று கௌரவ ஹிஸ்புல்லா அவர்கள் இந்த பிரேரணை கொண்டு வந்திருக்கிறார். இதே போல ஒரு ஒத்திவைப்பு நேர பிரேரணை கடந்த அரசாங்க காலத்திலும் குறிப்பாக 30/11/21 முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஹாஃபிஸ் நசீர் அகமது கொண்டு வந்த போதும் இதே விவகாரத்தை நான் பாராளுமன்றத்தில் கதைத்திருக்கிறேன். எனவே இப்படி குளறுபடியான விஷயங்களை அடிக்கடி ஒரு கமிஷனை நியமிப்பதன் மூலம் தொடர்ந்து இழுத்தெடுப்பு செய்யாமல் உண்மையிலே செய்யப்பட வேண்டிய விவகாரம் கிராம சேவகர் பிரிவுகளின் எல்லைகள் கூட இனவிகிதாசார அடிப்படையில் அல்லாமல் நிலப்பரப்பை அடிப்படையாக கொண்டு செய்வதாக இருந்தால் எத்தனை மக்கள் வாழ்கிறார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு அதை செய்ய வேண்டும். இந்த குறிப்பிட்ட பிரதேசத்தில் கோரளைப்பற்று தெற்கில் 31,565 பேரும், கோரளைப்பற்று வடக்கில் 27,681 பேரும், கோரளைப்பற்று மத்தியில் 35,126 பேரும், கோரளைப்பற்று மேற்கில் 28,360 பேருமாக இருக்கின்ற நிலையில் கோரளைப்பற்று தெற்குக்கும் வடக்குக்கும் 620 சதுர மைல்களும் அதே நேரம் 589 சதுர மைல்களும் இருக்கின்ற ஒரு நிலவரத்தையும், ஆனால் கோரளைப்பற்று மத்தி மேற்கு என்ற ரெண்டு பிரதேசங்களும் 8 சதுர மைலும் 31 சதுர மைலும் தான் இருக்கிறது. இது எந்த அடிப்படையில் நியாயமாக முடியும்? இந்த அநியாயத்தை பற்றித்தான் இந்த மக்கள் இந்த நீதி கோரி நிற்கிறார்கள். அதை ஆணைக்குழுக்கள் நியமித்து அதனுடைய முடிவுகள் கூட சரிவர நடைபெறுவதற்கு நிர்வாகங்கள் தடையாக இருக்கின்ற அதே நேரம் அரசாங்கங்களும் இதை பற்றி பாரமுமாக இருப்பதும் தொடர்ந்தும் இழுத்தடிக்கின்ற விவகாரமாக மீண்டும் வேதாளம் முருங்கமரம் ஏறுகிற விக்ரமாதித்தன் கதையை இந்த அரசாங்கமும் செய்கிறது என்பதையிட்டு நான் என்னுடைய பலத்த எதிர்ப்பை தெரிவித்து அமர்கிறேன்.
Honorable member, your time is up.
நன்றி.
ஹிஸ்புல்லா அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற பிரேரணை தொடர்பாக மிகவும் கூர்மையாக அவதானமாக நோக்க வேண்டியிருக்கின்றது. இந்த பிரேரணை தொடர், அதாவது தமிழ் முஸ்லிம் மக்கள் மத்தியில் ஒரு நல்லிணக்கம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை நானும் ஏற்றுக்கொள்கின்றேன். அதேவேளை இந்த விடயம் சம்பந்தமாக குறிப்பாக சொல்லப்போனால் கோரளைப்பற்று கிரான் பிரதேச செயலக பிரிவில் காணப்படுகின்ற அந்த 5 கிராம சேவையாளர் பிரிவுகள் காணப்படுகின்றன. அந்த கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள மக்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை நாங்கள் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த மக்கள் கிரான் பிரதேச செயலகம் அல்லது கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலகத்துடன் அவர்கள் இணைந்திருக்க விரும்புகின்றார்களா அல்லது அதிலிருந்து பிரிந்து வேறு பிரதேச செயலகத்துடன் இணைந்திருக்க விரும்புகின்றார்களா என்ற விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலாவது விடயம், இந்த கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலக பிரிவில் 18 பிரதேச செயலகங்கள் காணப்படுகின்றன, 18 கிராம சேவையாளர் பிரிவுகள் காணப்படுகின்றன. 2002 அவை இணைந்து செயற்படுகின்றன. அதற்குள் முரண்பாடுகள் எதுவும் இல்லாமல் தமிழர்களும் முஸ்லிம்களும் இணைந்து வாழுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அங்கு முஸ்லிம் மக்கள் தமிழர்களுக்கு இணையாக அவர்கள் அங்கு பயிர்ச்செய்கை மற்றும் கால்நடை வளர்ப்புகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்கள் இணக்கமான நிலையில் அந்த கிரான் பிரதேச செயலக பிரிவில் அல்லது கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலக பிரிவில் வாழ்ந்து வருகின்றார்கள். அடுத்ததாக சொல்லப்போனால் இந்த 5 கிராம சேவையாளர் பிரிவுகளும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கோரளைப்பற்று மத்தியோடோ அல்லது கோரளைப்பற்று மேற்கோடோ இணைந்திருக்கவில்லை. அவை இந்த பிரதேச செயலக கோரளைப்பற்று தெற்கோடு தான் இணைந்து செயற்படுகின்றன. அடுத்ததாக நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த இரண்டு இன மக்களும் இந்த விடயம் சம்பந்தமாக அவர்கள் அங்கு இணைந்து செயற்படுவதை குறிப்பிட விரும்புகின்றேன். அது மாத்திரமல்லாமல் இந்த 5 கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள அந்த RDS மற்றும் அமைப்புகளை நாங்கள் கோருகின்ற போது அவர்கள் இந்த தெற்கு பிரதேச செயலகத்தோடு, கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலகத்தோடு இணைந்திருப்பதையே விரும்புகின்றார்கள். அதே போன்று இந்த கள்ளிச்சையில் இருந்த எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் நான் நினைக்கின்றேன் ஜெயந்தியாய ரிதிதென்ன போன்ற பிரதேசங்களில் குடியேறி இருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் இருக்கின்றது. ஆகவே நான் நினைக்கிறேன் இந்த ஜெயந்தியாய ரிதிதென்ன போன்றவையும் இதனோடு இணைக்கப்படவிருப்பதாக அறிகின்றேன். அது ஒரு நிலத்தொடர்பு இல்லாத நிலையிலும் காணப்படுகின்றது. ஆகவே எங்களுடைய சிரேஷ்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஹிஸ்புல்லா அவர்களுக்கு தெரியும், அந்த பிரதேசத்தில் இப்போது எந்த விதமான ஒரு நெருக்கீடுகளோ அல்லது முரண்பாடுகளோ இல்லாத நிலையில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இப்போது அந்த பிரதேச செயலகங்களை பொறுத்த மட்டும் இப்போ காணியை பற்றி கதைக்கின்ற போது இந்த குடியிருப்பு காணிகள் மாத்திரம், உறுதி காணிகள் மாத்திரம்தான் தமிழர்களுக்கோ முஸ்லிம்களுக்கோ சொந்தமாக இருக்கின்றது. அந்த பிரதேசங்களில் காணப்படுகின்ற அதிகமான சதுர கிலோமீட்டர் பரப்புகள் இருக்கின்றன என்று குறிப்பிட்டாலும் அது வன இலாகா, வனஜீவராசிகள் திணைக்களம், மகாவலி மற்றும் LRC காணிகள், அதைவிடவும் தொல்லியல் காணிகள் என்று அந்த காணிகள் பொதுவான காணிகளாகத்தான் இருக்கின்றன ஒழிய அது தனியாருக்கு சொந்தமான காணியாக இல்லை.
Honorable member, your time is up.
ஆகவே நான் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், ஒரு நல்லிணக்கமாக அல்லது ஒரு முரண்பாடுகள் இல்லாமல் இருக்கின்ற போது இப்போது கோரளைப்பற்று தெற்கில் உள்ள 5 கிராம சேவையாளர் பிரிவுகளையும் பிரிக்கின்ற போது அவர்கள் முரண்பாடுகளை ஏற்படக்கூடிய விதத்தில் கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயம் சம்பந்தமாக எனக்கு பல தொலைபேசி அழைப்புகள் வந்ததோடு அவை பற்றிய பல விடயங்களை என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு இணக்கமான சூழ்நிலையில் கலந்து பேசி கருத்து வெளிப்பாட்டோடு செய்வதுதான் நன்றாக இருக்கும். ஆனால் இந்த நான் கேட்டபோது அந்த 5 கிராம சேவையாளர் பிரிவில் உள்ளவர்கள் கோரளை பற்றி தெற்கோடு இணைந்து பயணிப்பதையே விரும்புகின்றார்கள் என்பதையும் சபையின் கவனத்திற்கு நான் தர விரும்புகின்றேன். நன்றி.
கௌரவ ஹிஸ்புல்லா அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த பிரேரணையிலே சம்பந்தமாக தமிழ் தரப்பு, அதே போல் முஸ்லீம் தரப்பு, அதே போல் ஆளுங்கட்சி எல்லோரும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த விஷயத்திலே இதிலே அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து ஆக வேண்டும். 2002ஆம் ஆண்டு ஒன்றை உருவாக்குகின்ற பொழுது அது அந்த பிரதேசத்துடைய இனம், மதம், அதே போல் அங்கே வாழ்கின்ற மக்கள் எல்லாருடைய அந்த விடயங்கள், இருப்பு எல்லாவற்றையும் பார்த்து அதை செய்திருந்தால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இன்று வந்திருக்காது. என்றாலும் இந்த பிரச்சனையை வைத்து இங்கு தற்பொழுது shanakiyan எம்பி அவர்கள் பேசியது போல அரசியல் செய்யாமல் இதை தீர்க்க வேண்டும், இதற்கு ஒரு முடிவு காண வேண்டும். இந்த பிரச்சனை முதலிலே ஆணைக்குழுக்களாலோ அல்லது அரசாங்க அதிபராலோ இது தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை அல்ல. எனவே இந்த பிரச்சனையை இரண்டு தரப்பும் நாங்கள் சபையை அமைப்பதற்காக சாணக்கியனும் முஸ்லீம் காங்கிரஸ் ஹிஸ்புல்லா அவர்களும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து அமைத்தீர்கள். ஓட்டமாவடியிலே நாங்கள் வெற்றி பெற்ற சபையை கூட எங்களுடைய ஒருவரை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்மனாக ஆக்கி அங்கே அந்த சபையை அமைத்துக் கொண்டீர்கள். அது இந்த நாட்டிலே வரலாற்றில் இல்லாத ஒன்று நடந்திருக்கிறது. இனி இவ்வாறு இருக்கின்ற பொழுது ஏன் நீங்கள் இந்த விஷயத்தை மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு வீட்டுக்குள்ளே இருந்து பேசக்கூடாது? இந்த சபையிலே கொண்டு வந்து பேசித்தான் இதை நீங்கள் தீர்க்க முடியுமா? இது முடியக்கூடிய வரலாறு இவ்வாறான பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கிறதா? மக்களை ஏமாற்ற வேண்டாம். எனவே நான் சொல்லுகிறேன், நாங்கள் தயாராக இருக்கிறோம். கல்முனை வடக்கு விஷயத்திலும் இனங்களுக்காக பிரதேச செயலகங்களை உருவாக்குவதிலே நான் உடன்பாடு கிடையாது. இனங்களுக்காக மதங்களுக்காக பிரதேச சபையோ கிராம சபை பிரிவையோ அமைக்க முடியாது. ஆனால் மக்கள் வாழ்வதற்கான இடத்தேவை இருக்கிற இந்த பிரச்சனையிலே 5 கிராம சேவர் பிரிவு அங்கே இருப்பதனால் முழு பெரிய நிலப்பரப்பு அங்கே இருக்கின்றது. எனவே அந்த மக்கள் தங்களிடமிருந்து பறித்ததை தாருங்கள் என்று கேட்கிறார்கள். இல்லை நியாயம் இருக்கிறதா இல்லையா? அவர்கள் இங்கு பேசிய சிறுநேசன் எம்பி அவர்கள் சொன்னார் அந்த மக்கள் விரும்பவில்லை என்று. அது தவறான கருத்து. அந்த மக்களோடு நான் பேசினேன், அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் நாங்கள் மாறி மாறி பேசுவதை நிறுத்திவிட்டு நாங்கள் இதே சுத்தியோடு இந்த பிரச்சனை தீர வேண்டுமாக இருந்தால் ரெண்டு தரப்பும் அங்குள்ள கல்வி சமூகமும் நமது சமூகம் சார்ந்த இரண்டு சமூகம் சார்ந்த கல்வி சமூகத்தையும் அரசியல் பிரமுகர்களும் ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்வோம். எனவே இதை தீர்க்கின்ற பொழுதுதான் அரசாங்கத்தால் செய்யும். அரசாங்கத்துக்கு தேவை இந்த பிரச்சனை தொடர வேண்டும், இந்த ரெண்டு சமூகமும் அடிபட வேண்டும். அது இந்த அரசாங்கமா எந்த அரசாங்கம் இருந்தாலும் அதைத்தான் செய்வார்கள். எனவே முஸ்லிம் தமிழ் சமூகம் ஒன்றுபடாத வரை அது கல்முனை பிரச்சனை. ஒரு நாட்டில் இந்த நாட்டிலே தமிழீழம் கேட்டு போராடினீர்கள், சமஷ்டி கூட வேண்டாம் என்று சொன்னவர்கள் இன்று கல்முனை பிரச்சனையும் இந்த மாதிரியான சின்ன பிரச்சனைகள் தான் இந்த நாட்டில் இருக்கின்ற பெரிய தமிழ் சமூகத்துக்கான பிரச்சனையாக பேசப்படுகிறது.
Honorable member, your time is up.
எனவே தான் நான் அன்பாக சொல்லுகிறேன், முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் நாங்கள், நீங்கள், அதே போல சுமந்திரன், அதே போல shanakiyan, எங்களுடைய கோடீஸ்வரன் எல்லாருமாக இருந்து நாங்கள் பேசுவோம், எங்களுக்குள்ளே பேசுவோம், நாங்கள் ஒரு முடிவுக்கு வருவோம். நாங்கள் இதை விட்டுவிட்டு
இங்கே வந்து நமது மக்களை காட்டிக் கொடுத்து அடுத்த தேர்தலிலே வாக்கு பெறுவதற்காக சமூகத்தை விற்று பிழைக்கின்ற அரசியலை விட்டு விடுவோம். எனவே நாங்கள் தயாராக இருக்கிறோம், விட்டு கொடுப்போடு பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே ஒன்றுபடுங்கள். இந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்ப்பது என்பதை இரண்டு சமூகங்களும் அரசியல் தலைமைகளும் ஒன்றுபட்டு தீர்ப்போம் என்று கூறுவதோடு, அதே போல கோடீஸ்வரனும் அண்மையிலே பேசியிருந்தார். எனவே அது சம்பந்தமாகவும் பாராளுமன்றத்திலே தொடர்ந்து பேசி அரசியலை நாங்கள் செய்வதை நிறுத்திவிட்டு இன்ஷா அல்லாஹ் இருந்து பேசி Ampara பிரச்சனை, Batticaloa பிரச்சனை, வடக்கிலே பிரச்சனைகள் இருக்கிறது, இதை நாங்கள் தமிழ் முஸ்லிம் சமூகம் பேசி தீர்ப்போம் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
Honorable member, please wind up.
நன்றி.
Honorable ගරු shanakiyan මන්ත්‍රීතුමා මිනිත්තුවකින් අවසන් කරන්න.
கௌரவ ரிஷாட் பதியுதீன் அவர்களே, நானும் ஹிஸ்புல்லா அமைச்சரும் சேர்ந்து உங்களோட உறுப்பினரை களவெடுக்க இல்லை. இலங்கை தமிழரசு கட்சி முஸ்லிம் காங்கிரசுக்கு ஆதரவு என்று இணக்கப்பாடு. நாங்கள் எங்களுடைய உறுப்பினரை முஸ்லிம் காங்கிரசுக்கு வாக்களிக்க சொன்னாங்கள். அதே நேரத்தில் கடந்த முறை ஓட்டமாவடி சபை அமைக்கிறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் ஆதரவு உங்களுக்கு தரப்பட்டது. அதே நேரத்தில் இம்முறை சம்மாந்துறை சபையிலும் உங்களுக்கு தரப்பட்டது. ஏதோ நாங்கள் முஸ்லீம் காங்கிரஸோட மாத்திரம் இல்லை, அது ஒரு விடயம். அதே போல தான் நீங்களும் வாங்க, நாங்கள் எல்லாம் இருந்து பேசி நாங்கள் இந்த பிரச்சனையை முடிப்போம். இது முஸ்லீம் காங்கிரசுக்கும் ஏசிஎம்சிக்கும் இருக்கிற பிரச்சனையை கொண்டு வந்து தமிழரசு கட்சியில பூத்தாதீங்க.
හොඳයි ගරු මන්ත්‍රීතුමා, අපි කාලය සීමිත.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற இந்த பிரச்சினை சம்பந்தமாக ஏன் ஒரு மாவட்ட மட்டத்தில் கூட இது கலந்துரையாடப்படாமல் பாராளுமன்றத்தில் விவாத பொருளாக்கப்பட்டது என்பது ஒரு சந்தேகத்துக்குரிய விடயமாகவே நாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. பல சந்தர்ப்பங்களில் இதுக்குரிய சந்தர்ப்பங்கள் அமைந்திருந்தும் கூட இது மாவட்ட மட்டத்தில் கலந்துரையாடப்பட்டிருக்கவில்லை. ஆனால் ஒரு வரலாற்று அடிப்படையிலே கோரளை மட்டக்களப்பு வடக்கு பகுதி கோரளை பற்றாகவே இருந்திருந்தது. பின்பு 1992ஆம் ஆண்டுக்கு பின்புதான் அதில் பல பகுதிகளாக கோரளைப்பற்று வடக்கு, கோரளைப்பற்று தெற்கு, கோரளைப்பற்று மேற்கு எல்லாம் பிரிக்கப்பட்டிருந்தன. அந்த அடிப்படையில் இப்போது சுமூகமான நிலைமையிலே கோரளைப்பற்று தெற்கிலே 5 கிராமங்களும் இருந்து அது கெசட் பண்ணப்படாவிட்டாலும் கூட சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்ற நேரத்திலே ஏன் இந்த அடிப்படையிலே இவ்வாறான ஒரு விடயம் எழுப்பப்பட்டிருக்கின்றது? அது விண்ணப்பங்கள் அல்லது போராட்டங்கள் அல்லது உண்ணாவிரதங்கள் போன்ற விடயங்கள் அந்தந்த பிரதேசங்களில் எழுப்பப்பட்டு ஒரு இன முரண்பாடான சூழ்நிலை இது பின்னணியில் யார் இருக்கின்றார் என்று சிந்திக்க வேண்டும். அந்த விடயத்திலே நாம் மிக கவனமாக இந்த கோரளைப்பற்று தெற்கிலே 18 கிராமங்கள் இருக்கின்றன. அந்த பிரதேசத்திலே எந்த மக்களும் வாழ்வதற்குரிய சாத்தியமான இயல்பு நிலை இருக்கின்றது. அந்த இயல்பு நிலை இருக்கின்ற போது ஏன் அந்த 5 கிராமங்களை கோரளைப்பற்று தெற்கிலிருந்து கோரளைப்பற்றுக்கு மேற்குக்கு மாற்ற வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பம் நியாயம் ஆனதாக என்று நாம் யோசிக்க வேண்டும். கடந்த காலங்களில் பல ஆணைக்குழுக்கள், பல விசாரணை குழுக்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அந்த காலங்களிலே எல்லோருக்கும் தெரியும், கடந்த காலங்களிலே நடந்த விடயங்கள் பக்க சார்பானவாகவும் ஆட்சியாளர்கள் அல்லது அரசியல் அதிகாரத்தில் இருந்தவர்களின் ஊடான அழுத்தங்களின் ஊடாகவும் செய்யப்பட்டிருந்தது. ஆகவே மிக நிதானமாக அந்த விடயங்களை நாங்கள் விட்டு இப்போது இருக்கின்ற நிலைமையிலே கோரளைப்பற்று தெற்கிலே 18 கிராமங்கள் அந்த இருக்கின்றன, கிராம சேவை இருக்கின்றன. அதை தொடர்ச்சியாக கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலையில் அந்த பிரதேசத்தில் எல்லா இன மக்களும் வாழக்கூடிய, எல்லா இன மக்களும் சேவை பெற்றுக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றவர்கள் அவற்றை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல வேண்டும் என்றும், மற்றும் கோரளை பற்று வடக்கு வாகரையிலே இருக்கின்ற இரண்டு கிராமங்கள் ஒரு நில தொடர்போடு இருக்கின்ற அந்த கிராமங்கள் வாகரை பிரதேசத்திலே தொடர்ச்சியாக பேணப்பட வேண்டும் என்று நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுடனான முடிவை எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
Honorable member, your Time is up.
இந்த விடயத்தில் நாம் இனங்களுக்கு இடையிலே இதை இனப்பிரதேசமாக மாற்றாமல் ஒரு நிர்வாக அலகு மிக சுமூகமாக கொண்டு செல்லக்கூடிய வகையிலே இதில் ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கப்பட்டால் அங்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒரு இணக்கமான சூழ்நிலையில கொண்டு செல்லக்கூடிய நிலைமை இருக்கும். அங்கிருக்கின்ற அரசியல் கட்சிகள் இவ்வாறான விடயங்கள் ஆரம்பத்தில் வருகின்ற பொழுதோ அந்த விடயத்திலே அவற்றை பெரிய விடயங்களாக மாற்றாமல் அவற்றை சுமூகமாக தீர்த்து கொள்ள வேண்டும். இந்த விடயம் சம்பந்தமாக எங்களுக்கும் பல விடயங்கள் வந்தபோது நான் எமது பிரதேசங்களிலே மக்களிடம் கேட்டுக்கொண்டோம், நீங்கள் இதிலே போராட்டங்களை நடத்த வேண்டாம், நாம் ஒரு இணக்கப்பாட்டுடன் பேசி முடித்துக் கொள்ளலாம் என்று.
Honorable Member, please wind up.
ஆகவே இறுதியாக கோரளைப்பற்று தெற்கிலே அந்த 5 கிராமங்களும் தொடர்ச்சியாக கொண்டு செல்வதற்குரிய ஏற்பாட்டை இந்த உயரிய சபை கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.